வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் வித்யா பாரதி ஸ்கூலுக்கு பக்கத்தில் ரொம்ப பக்கமாக, மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து அட்டகாசமாக பார்த்து ஹை குவாலிட்டியாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய வீடுகள், புது வீடுகள் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு பேங்க்கில் லோன் மூலிமா நம்ம வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல்லில் சீலப்படி பைபாஸில் இறங்குனீங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் நடந்து போகிற தூரத்தில் வித்யா பாரதி ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு சதுரடி இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முழுக்க முழுக்க வாஸ்து சூப்பராக பார்த்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்கும் வீடு. போர் வந்து முந்நூற்றி அறுபது அடி ஆறு இன்ச்சு போர் போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, ரெண்டு பெட்ரூமே நல்லா ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். பதினாறு பதினாறு ஹாலு, பத்துக்கு பத்து கிச்சனு, ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச்சு வந்துடும். வீடு முழுக்க முழுக்க நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணியிருக்காங்க. விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான வீடு. நம்ம இந்த ஏரியாவில் நல்லா சீலப்பாடி, அதுவும் பார்த்திங்கன்னா வித்யா பாரதி ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சதுனால வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு உடனே ஒரு குறைஞ்சது நல்ல ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாடகைக்கு விடலாம். ஒத்திகை விடனாலும் குறைஞ்சது ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் நம்ம ஒத்திகைக்கு விடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான வீடு. அதுவும் பட்ஜெட்டுக்குள்ளே போயிடும். நாற்பத்தெட்டு லட்ச ரூபாங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். வீடு தரமாக இருக்கும். முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா, தண்ணி சூப்பரான தண்ணி. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீடுகள் இருக்கா, நல்ல தண்ணி இருக்கா, ஸ்கூலு மா கடைகள்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அந்த மாதிரி செட் ஆகும். பக்கத்துலேயே வந்து ஸ்கூலு, கடைகள் இருக்குது. அதே மாதிரி நல்ல செக்யூரிட்டியான ஏரியா, முழுக்க முழுக்க தண்ணி சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை பாருங்கள். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேசிஸான வீடு. வீடு வந்து நல்லா ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சும்மா அந்த வீட்டை வந்து விசிட் மட்டும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம குறைச்சி வாங்கி தர ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வீடு யாருக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். உங்களை உடனே கூட்டி போய் நாங்கள் காமிக்க ரெடியாக இருக்கோம்.